Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் வச்சு மிளகு உப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது. அதுக்கு வந்து நான் ஒரு 10 வரமிளகா எடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நான் வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி தாளிக்கிறதுக்கும் வரமிளகா பிச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மட்டன் வந்து நல்லா 1/2 கிலோ மட்டன் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ஞ்சதும் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிட்டு அதில் வரமிளகா ஒரு 5-6 வரமிளகா சேர்த்துருக்கேன் இல்லை, அதையும் போட்டு அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ வந்து வேக வச்ச சூப்பு வந்து தண்ணி கொஞ்சம் இருந்தது, தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே இருந்துச்சு. சரி ஒரு அரை டம்ளர் மட்டும் கொஞ்சோண்டு சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அரை டம்ளர் சூப் எடுத்து கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு, உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு அதை குடிச்சிட்டே இதை செய்வோமே அப்படின்ட்டு அதை ஒரு பக்கம் நான் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியோடு சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் அதை கடாயில் ஊற்றிட்டேன். எல்லா வெங்காயம் கறியை சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த தண்ணியோடு சேர்த்து இந்த வரமிளகா நல்லா வெந்து வரும்போது அது அந்த சூப்பராக இருக்கும் அந்த உப்பு கறியோட டேஸ்ட். நம்ம வெறும் மிளகா எடுத்து சாப்பிட்டா கூட அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது அப்புறம் அது நம்ம கொஞ்சம் தான் நான் அந்த உப்பு போட்டிருந்தேன் இல்லையா கறியில், அதனால இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் பவுடர் சால்ட்டே போட்டுட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தண்ணி நல்லா வற்றி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற அந்த மிளகாயை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சியில் போட்டு நம்ம வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி அது தேவையான அளவு அந்த குக்கரில் இருந்த தண்ணி தான். தண்ணியை நல்லா வற்றி வர்றதுக்குள்ளே இந்த வரமிளகாய் எடுத்துகிட்டு இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு கண்டிப்பாக, ஏன்னா இது மிளகு கறி தானே, ஒரு ஸ்பூன்லேருந்து கொஞ்சம் நம்ம மிளகாயோட அளவு கம்மியாக இருந்ததுன்னா மிளகோட அளவு கொஞ்சம் கூட போட்டுக்கணும். நான் இது கரெக்டாக இருக்கும். ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டாலே போதும். போட்டுட்டு அதோட கொஞ்சமாக ஜீரகம் மட்டும் போட்டிருக்கேன். துணியும் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். போட்டு அதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம் இந்த மட்டனோட. வேறு இந்த வெங்காயம் மிளகாவோட காரம் மட்டும்தான், மிளகாத்தூள் எதுவும் நம்ம போடக்கூடாது. மல்லித்தூள் மிளகாத்தூள் எதுவுமே கிடையாது. நல்லா தண்ணி வற்றி வரையில் அந்த இதையும் அரைச்சதையும் சேர்த்து இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மிக்சி ஜாரையும் நம்ம அலம்பி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம்னாலே இந்த தண்ணி எல்லாம் நல்லா வற்றி வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும் இது. தயிர் சாதம் ஒரு சூப்பு வச்சு மட்டன் சூப்பு வச்சு இதை வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம மற்றபடி ஒரு ரசம் வச்சு கூட இந்த உப்பு கறி வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். அதே மாதிரி இதை வேக வச்ச உடனே சட்டுன்னு இது வெந்துடும். ஃபஸ்ட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டோம்னாலே மறுபடியும் வேக வைக்கணும் கிடையாது. அந்த தண்ணியெல்லாம் ஊற்றி அந்த கிரேவியெல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற வரைக்கும் தான் நம்ம எடுத்து சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் காரைக்குடி ஸ்பெஷல். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக மட்டனை வாங்கி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கடைசியில் நம்மளுக்கு கருவேப்பிலை மல்லித்தழை எது வேணாலும் நம்ம தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மட்டன் மிளகு கறி.